கிரகங்கள் காப்பாற்றுறதுக்கு தான் ட்ரை பண்ணுமே தவிர அவங்கள முன்னேற்றத்துக்கு ட்ரை பண்ணாது.
ம்.
அவங்க பண்ண தப்பை மறைக்கிறதுக்கு வேணால் கிரகம் ஹெல்ப் பண்ணும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு லக்னம் ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்.
ஆனால் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரியே தெரியல. யாருக்கு கிரகம் வீக்காக இருக்கும் அவன் தான் கேர்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவான். கிரகங்கள் அதே மாதிரி லக்னங்கள் மறைஞ்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் பெரிய லெவலில் வந்திருப்பாங்க. ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கிறவங்களாம் லைஃப்பில் பெரிய லெவலில் இருப்பாங்க. ஏன்னா அவங்கள அந்த லெவலுக்கு அவங்களுக்கு முற்பாதியில் வாழ்க்கையில் அவ்வளோ அடி விழுந்திருக்கும். எந்த கிரகம் இருக்கோ அதில் இருக்கக்கூடிய உக்ரமான தெய்வம். எனக்கு ஆறில் சூரியன் இருக்குன்னா சிவன் கிட்ட போகக்கூடாது, பைரவர் கிட்ட போயிடணும்.
ம். ம்.
அவரும் அவரோட சொரூபம் தான். எனக்கு ஆறில் சந்திரன் இருக்குது அப்படின்னா ஒரு அம்பாள் கிட்ட போகிறதுலே உக்ரமான தெய்வம் ஒரு வக்ரகாளி, அந்த மாதிரியான ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் நிற்கும் போது நிச்சயமாக உங்கள் கடன் எங்கே இருக்குன்னே தெரியாது, காணாமல் போயிடும்.
ம்.
நீங்கள் நினச்சி பார்க்குறத விட ஃபாஸ்ட்டாக ஓடிடும். குறிப்பாக ஆறில் சனி இருக்கிறவங்கள பாருங்கள். அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஞ்சநேயரை ரொம்ப தீவிரமாக கட்டியமாக பிடிச்சிக்கிட்டாங்க, ஒரு சனிக்கிழமையில போய் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடன் இருக்கிற இடமே தெரியாது. தவறான கனவுகள் வருதுன்னா உங்களோட அந்த ஸ்க்ரீனிங் உள்ளே இருக்கிற எண்ணங்கள் நிறைய நெகட்டிவாக உள்ளே ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
என்ன அலைகள்?
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களை புதுப்பிக்கிற டைம் வந்தாச்சு, உங்களை நீங்கள் நிறைய ரெஃப்ரெஷ் பண்ணிக்கணும்னு அர்த்தம்.
ம்.
என்ன செய்யலாம் அப்படின்னா, வாயை திறந்தாலே எனக்கு வார்த்தைகள் வந்து நல்ல வார்த்தைகள் வரமாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு, உங்களுக்கு யாரை ஒரு காவல் தெய்வமாக நீங்கள் வணங்குறீங்களோ, உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ, குறிப்பாக கருப்புசாமி, சந்தன கருப்புசாமி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு அவங்களுக்கு வேணுங்கிறத ஒரு மாலையோ ஒரு சுருட்டோ இதெல்லாம் வாங்கி கொடுத்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்த நாள்லேருந்து உங்களுக்கு கெட்ட கனவு வராது. உங்கள் காதில் கெட்ட வார்த்தை விழுகவே விழுகாது.
ஸ்ரீ மகாஸ் இன்ஃபினிட்டி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல நம்மளுடைய நேயர்கள் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கான தெளிவான விளக்கத்தை தான் பார்க்க போறோம். அந்த தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astronumerologist doctor Mahas Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சில பேருக்கு ஜாதகத்துல எந்த யோகமும் இருக்காது, ஆனால் லைஃப்ல வெற்றியாளராக இருப்பாங்க. ஏன்?
எந்த யோகமும் இருக்காததே அவங்களுக்கு ஒரு யோகம்தான்.
என்ன சார், எப்பவுமே ஜாதகத்துல இந்த யோகம் இருக்கணும் அந்த யோகம் இருக்கணும், அப்பதான் வந்து லட்சாதிபதியா இருக்கணும்லாம் சொல்லுவாங்களே சார்.
ஜாதகத்தில் கிரகங்கள் உச்சமானவங்களை எல்லாத்தையும் ஒரு லைனில் நிற்க வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு பக்கம் ஒரு பக்கம் ஜாதகத்தில் எந்த உச்ச கிரகம் இல்லாதவங்களையும் ஒரு பக்கம் நிற்க வச்சுக்கோங்க. வெற்றியாளர்கள் எல்லாம் பாருங்கள், எந்த ஜாதகத்தில் உச்சம் இல்லையோ அவங்க தான் வெற்றி பெற்றிருப்பாங்க.
ம்.
பெரிய லெவலில் வெற்றியானவங்கெல்லாம் பார்த்துருங்க. அதே மாதிரி நீச்சமானவங்க கூட லைஃப்பில் ஒரு நாள் ஜெயிச்சிடுறாங்க. உச்சமானவங்க ஜெயிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது.
ம்.
ஆனா பொதுவா இது வரைக்கும் நம்ம பார்த்த வரைக்கும் உச்சமா இருக்கிறவங்க தான் ஆட்சி உச்சத்துல இருக்கட்டும், இல்ல வந்து வாழ்க்கையில எல்லாத்துலயும் உச்சத்துல இருப்பாங்கன்னு பார்த்துருக்கோமே சார்.
அப்படின்னு சொல்லியிருக்கோம். ப்ராக்டிக்கலாக இல்லையே.
இல்ல.
நமக்கு ப்ராக்டிக்கல்லி நடப்பில் இருக்கணும். ஒரு ரூல் சொல்கிறோன்னா அது ப்ராக்டிக்கலாக இப்போ நான் இத்தனை எவ்வளவோ ஆயிரம் பேருக்கு நான் பார்த்த அந்த அனுபவத்தை தான் திருப்பி நான் கொண்டு வந்து ஷேர் பண்ணுறேன்.
நடக்கணும்ல. ம். ம்.
இல்லையே, ப்ராக்டிக்கலாக பார்க்கும்போது இல்லை. ஒரு கிரகம் நீச்சமாக இருக்கும் போது கூட நல் நன்மையை செஞ்சுட்டு போயிடுது.
ம். ம்.
சரி, இப்படி பார்ப்போம். யாருக்கெல்லாம் லக்னம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், நீங்கள் அவங்கள்ட்ட பேசி ஜெயிக்க முடியாது.
ம்.
அவங்களுக்கு தான்ற கர்வம் அதிகமாக இருக்கும்.
இருக்கும். ம்.
லக்னம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது சார், எனக்கு ஆட்சியில் இருக்குது, உச்சம் இருக்குன்னா அவன் லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போய் நான் பார்த்தது இல்லை.
<laughs>
அவங்க அவங்கள வந்து அந்த கிரகங்கள் காப்பாற்றுறதுக்கு தான் ட்ரை பண்ணுமே தவிர அவங்கள முன்னேற்றுறதுக்கு ட்ரை பண்ணாது.
ம்.
அவங்க பண்ண தப்பை மறைக்கிறதுக்கு வேணால் கிரகம் ஹெல்ப் பண்ணும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு லக்னம் ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்.
ஆனால் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரியே தெரியல. யாருக்கு கிரகம் வீக்காக இருக்கும் அவன் தான் கேர்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவான்.
ம்.
அதாவது ஒரு பயம் இருக்கிறவன் தான் லைஃப்பில், ஒரு பயம் இருக்கிறவன் தான் அந்த பயத்தை பிடிச்சிட்டு லைஃப்பில் நம்ம விழுந்துடக்கூடாதுன்ற பயத்தில் ட்ராவல் பண்ணுவான்.
ம்.
எனக்கு எல்லாமே சரியாக தான் இருக்குன்றவன் என்ன பண்ணுவான், அவன் ஒரு தெனா ஒரு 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 மிதப்பில் ஒரு தெனாவட்டில் தான் அப்படி மெதுவாக அப்படி நடந்து போவாப்புல.
ம்.
ஸோ ஓட்டத்துக்குரிய அந்த வேகமும் அந்த உத்வேகமும் இருந்தால் தான், அந்த கட்டாயம்னு ஒன்று இருக்கும் போது தான் நம்ம ஓடுவோம். சும்மா அதுக்கு ஓட போகிறோம்.
ம். ம்.
அப்போ அங்கே வீக்காக இருக்குன்னா தான் நம்ம ஓடுவோம். கிரகங்கள் அதே மாதிரி லக்னங்கள் மறைஞ்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லைஃப்பில் பெரிய லெவலில் வந்திருப்பாங்க. ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்கிறவங்கலாம் லைஃப்பில் பெரிய லெவலில் இருப்பாங்க. ஏன்னா அவங்கள அந்த லெவலுக்கு அவங்களுக்கு முற்பாதியில் வாழ்க்கையில் அவ்வளோ அடி விழுந்திருக்கும், பின்னாடி ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ நிச்சயமாக வந்து கிரகங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறத விட நான் எனக்கு நிறைய யோகங்கள் இருக்குது ஜாதகத்தில் அப்படிங்கிறத விட எதுவுமே இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது.
எதுவுமே இல்லைனாலே போதுங்க, வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்றீங்களா?
<laughs>
ஓகே சார், அடுத்ததா வந்துட்டு என் கடனை அடைப்பதற்கு வேகமான வழி உண்டா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க சார் ஒருத்தர். அவர் யாருன்னு தெரியல. பொதுவாக கடன் அடைகிறதுக்கு வேகமான வழிகள் ஏதாவது உண்டா?
நிச்சயமாக உண்டு.
ம்.
கடனில் நிறைய கடன் இருக்குது. நம்ம சொல்கிற இந்த பேங்க் கடன், பொருளாதார ரீதியான கடன், பிறவி கடன்.
ம். ஆ.
சிம்பிளாக நம்ம சொல்லணும் அப்படின்னா நமக்கு எந்த தெய்வத்தின் மேலே ரொம்ப ஈடுபாடு இருக்கோ, குறிப்பாக உக்ரமான சில தெய்வங்கள், எனக்கு ஆறில் நல்ல வலுவான கிரகங்கள் இருக்குது சார், எந்த கிரகம் இருக்கோ அதில் இருக்கக்கூடிய உக்ரமான தெய்வம். எனக்கு ஆறில் சூரியன் இருக்குன்னா சிவன் கிட்ட போகக்கூடாது, பைரவர்கிட்ட போயிடணும்.
ம். ம்.
அவரும் அவரோட சொரூபந்தான். எனக்கு ஆறில் சந்திரன் இருக்குது அப்படின்னா ஒரு அம்பாள் கிட்ட போகிறதுலே உக்ரமான தெய்வம் ஒரு வக்ரகாளி, அந்த மாதிரியான ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் நிற்கும் போது நிச்சயமாக உங்கள் கடன் எங்கே இருக்குன்னே தெரியாது, காணாமல் போயிடும்.
ம். ம்.
எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடணுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடி போயிடும். நீங்கள் நினச்சி பார்க்குறத விட ஃபாஸ்ட்டாக ஓடிடும். குறிப்பாக ஆறில் சனி இருக்கிறவங்கள பாருங்கள். அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஞ்சநேயரை ரொம்ப தீவிரமாக கட்டியமாக பிடிச்சிக்கிட்டாங்க, ஒரு சனிக்கிழமையில போய் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடன் இருக்கிற இடமே தெரியாது. அது அவ்வளோ ஃபாஸ்ட்டாக, அது எத்தனை கோடி கடன் வேணாலும் இருக்கட்டும், அது நூறு கோடி கடன் கூட இருக்கட்டும், எங்கே போகுதுன்னே தெரியாது.
ம்.
பொதுவாகவே ஆஞ்சநேயர் எல்லாரும் பிடிச்சாலே கடன் காலியாயிடும்.
ம்.
அதுக்கு சில யோகம் இருக்குது. ஹர்ஷன யோகம்னு மாதத்தில் நம்ம பார்க்கும்போது நிறைய இருபத்தேழு யோகங்கள்ல
நான் இது வரைக்குமே ஹனுமனை வந்து யாருமே வந்து கடன் பிரச்சனைக்கு சொன்னதே இல்லையே சார்.
நீங்கள் பிடிச்சி பாருங்களேன், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கடன் கழியுதுன்னு பாருங்களேன்.
ம். ம்.
அந்த ஏன்னா மற்ற எல்லா கிரகங்களும் ஹனுமனுக்கு கட்டுப்படும். அப்படின்றப்போ அங்கே போய் நம்ம, ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு அங்கே இருக்கீங்களோ அதை பொறுத்து அங்கே உங்களுக்கான பலன் உண்டு. அப்படி சில பேருக்கு கொடுத்து அந்த யோகத்தில் அவங்க பிடிச்சி ஹனுமனை ரொம்ப ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடச்சிரும் இந்த கடன் விஷயத்துலேருந்து. அதை பற்றி பெருசாக பார்த்து பயப்பட வேண்டாம், மேற்கொண்டு பிரச்சனை பண்ணிக்க வேண்டாம். ஒரு வாழ்க்கைக்கு தேவையான கடன் உங்கள் அளவுக்கு, உங்களோட சம்பளம் என்னவோ, உங்களோட வருமானம் என்னவோ, நூற்றில் பத்து இருபது பர்சன்ட் இருக்கிற வரைக்கும் அந்த கடன் உங்களை தொந்தரவு பண்ணாது.
ம்.
அது என்னைக்கு அதை தாண்டி வளருதோ கடன் உங்களை சாப்பிட்டுட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அதை வளர விடாமல் பார்த்துக்கிறது அது நம்ம கையில் தான் இருக்குது.
கண்டிப்பா சார். சார், அடுத்ததான் வந்து தவறான உறவுகள் நிறைய வருவதற்கு கிரகங்கள் காரணமா? தவறான உறவுகள் வந்து ஒரு நட்பா இருக்கலாம், இல்லை வந்து நம்ம எதிர்பார்த்த மனைவியை விட வேற ஒரு சைக்கோ மாதிரியான ஒருத்தவங்க கூட மாட்டலாம். அந்த மாதிரி வந்து நமக்கு மேட்ச் இல்லாத ஒரு உறவோ இல்லை தப்பான ஒரு உறவோ வந்து சேர்றதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்?
இல்லாத கிரகங்கள் தான் காரணம்.
ம்.
இது ஏன் இந்த காலகட்டத்தில் நடக்குது, இது ஏன் இதுக்கு முன்ன காலகட்டத்தில் நடக்கலை அப்படிங்கிறத விட சில காலகட்டத்தில் உலகம் தன்னை சரி செஞ்சுக்கும்.
ம். ம்.
ஒரு பீரியடில் நிறைய அரக்கர்களாக வாழ்ந்தாங்கன்னு சொல்கிறாங்க, அப்புறம் தேவர்களாக வாழ்ந்தாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி கலிகாலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம், நல்லது தான். அப்போ இன்ன காலகட்டத்துக்கு எதை சரி செஞ்சுக்கணுமோ அதை வந்து கிரகங்களுக்கு தெரியும். எந்த உறவை எங்கேருந்து கொடுக்கணும், எதை வெளியில் ஏற்றணும் அப்படின்ட்டு.
ம்.
நிச்சயமாக ஒரு ஒரு உறவு பாய்சனாக இருக்குது, டாக்ஸிக்காக இருக்குது அப்படின்னா அது ஒரு நல்ல மனசை தேடி ஓட தான் செய்யும்.
ம்.
அது வந்து அதில் வந்து இதில் தவறான உறவு, இது சரியான உறவு, எல்லா சமூக கட்டமைப்புக்கு உள்ள நம்மளாக வகையறுத்து நம்மளாக வரையறுத்து பண்ணிக்கிட்டது தானே. ஸோ இதுக்கு கிரகங்கள் காரணமா அப்படின்னா நீங்கள் அப்போ சரியாக சூஸ் பண்ணுங்கன்றது தான் கிரகம் அலர்ட் பண்ணுது. இது உலகத்துக்கான மெசேஜ் தான்.
ம்.
இன்னுமே பார்க்கும்போது ஒரு சரியான கண்ணோட்டத்தில் பாருங்கள், தவறான கண்ணோட்டத்தில் பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க எதையுமே. அதனால தான் சொல்லுவேன், கல்யாணத்துக்கு முன்னாடி ஆயிரம் முறை யோசிக்கலாம், பண்ணிட்டு யோசிக்காதீங்க, பண்ணதுக்கப்புறம் யோசிக்காதீங்க.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா சார். ஸோ அடுத்ததாக வந்துட்டு தவறான நெகட்டிவான கனவுகள் வர்றது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம நிறைய இடத்துல வந்து பதில் சொல்லியிருந்தா கூட நேயருக்காக இன்னொரு முறை சொல்லிடலாம் சார்.
தவறான கனவுகள் வருதுன்னா உங்களோட அந்த ஸ்க்ரீனிங் உள்ளே இருக்கிற எண்ணங்கள் நிறைய நெகட்டிவாக உள்ளே ஓடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
என்ன அலைகள்?
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களை புதுப்பிக்கிற டைம் வந்தாச்சு, உங்களை நீங்கள் நிறைய ரெஃப்ரெஷ் பண்ணிக்கணும்னு அர்த்தம்.
ம்.
என்ன செய்யலாம் அப்படின்னா, எனக்கு கேட்குறதெல்லாம் எனக்கு தவறாகவே கேட்குது என் காதில் அப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, ஜோதிடர்கிட்ட வரவங்கெல்லாம் எதை சொல்லிட்டு வருவாங்க, என் லைஃப்பில் ரொம்ப கஷ்டம் சார், ரொம்ப சிரமம் சார்.
ம்ஹ்ம்.
அப்போ நான் டெய்லி காதில் எவ்வளோ நெகட்டிவான வார்த்தையை நான் கேட்குறேன், எவ்வளவோ தோஷம் உள்ள மனிதர்களை நான் நேரடியாக சந்திக்கிறேன்.
ஆ. கேட்குறீங்க. ம்.
ஒரு கிளாஸ் எடுக்கிறேன்னா அங்கே எவ்வளோ தோஷம் உள்ள ஆட்கள் வந்திருப்பாங்க, அவங்கள எல்லாரையும் நான் நேராக கண்ணுக்கு நேர நேராக பார்க்கணும்.
ம்.
இப்படி நிறைய நெகட்டிவ்ஸை சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். அப்போ நான் வந்து எந்த அளவுக்கு நான் ரெஃப்ரெஷ், நான் மட்டும் இல்லை, ஜோதிடராக ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அப்போ அவங்க தன்னை எந்த அளவுக்கு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டா தான் நம்ம நம்ம வாயிலேருந்து வரும்போது பாசிட்டிவ் வார்த்தை வரும். சில ஜோதிடர் பார்த்தீங்கன்னா அவங்க பேசும்போது தன்னை அறியாமலே நெகட்டிவ் வார்த்தைகள் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். நெறைய பேர் வந்து இந்த விஷயத்த ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஜோதிடர்கிட்ட போகும்போதே வந்து பாசிட்டிவா ஏதாவது சொல்லுவார், நல்லதா நாலு வார்த்தை சொல்லுவாருன்னு போவோம். நெகட்டிவா பேசுறாரு அப்படின்னு குறை சொல்றவங்களும் உண்டு.
அதுக்கு காரணம் என்னென்னா அந்த ஜோதிடர் கிடையாது, இவங்க இறக்கி வச்சுட்டு போன குடோன் அப்படி.
ம். <laughs>
அப்போ அவ்வளோ நெகட்டிவ் கொண்டு வந்து அவர்கிட்ட டம்ப் பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ நம்ம என்ன செய்யணும்? இது ஜோதிடர் தான் செய்யணும் இல்லை, எல்லாரும் பொதுவாக செய்யலாம். எனக்கு நிறைய கெட்ட கனவு வருது, வாயை திறந்தாலே எனக்கு வார்த்தைகள் வந்து நல்ல வார்த்தைகள் வரமாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு, உங்களுக்கு யாரை ஒரு காவல் தெய்வமாக நீங்கள் வணங்குறீங்களோ, உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ, குறிப்பாக கருப்புசாமி, சந்தன கருப்புசாமி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு அவங்களுக்கு வேணுங்கிறத ஒரு மாலையோ ஒரு சுருட்டோ இதெல்லாம் வாங்கி கொடுத்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க.
ம்.
நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்த நாள்லேருந்து உங்களுக்கு கெட்ட கனவு வராது. உங்கள் காதில் கெட்ட வார்த்தை விழுகவே விழுகாது. ஒரு தீமையான வார்த்தை உங்கள் காதிலே விழுகாது.
ம்.
கேட்குறதெல்லாம் நல்ல நல்ல வார்த்தைகளாக விழுகும். நான் இன்னும் நல்லா வாழணும் சார், நான் நல்லா இருக்கேன் சார், எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது, இப்படியான வார்த்தைகளாக உங்கள் காதில் வந்து விழுக ஆரம்பிக்கும்.
ம். ம்.
அந்த விஷயத்தில் தான் இந்த கெட்ட கனவுகளும் வருது. கெட்ட கனவுகள் வரக்கூடாது.
ம்.
அதை நீங்கள் ஏதோ ஒரு வகையில் அதை கட் ஆஃப் பண்ணிக்கிறது நல்லது.
Okay sir. So அடுத்ததா வந்து கணவன் மனைவி தினசரி சண்டை, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதுக்கு ஏதாவது ஒரு நாள் லீவ் விட்டால் நல்லா தான் இருக்கும்.
<laughs>
லீவு தான் கிடைக்க மாட்டேங்குது அந்த விஷயத்துக்கு மட்டும். அப்படி தான் இந்த இயற்கை கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கு.
ம்.
நான் தான் சொல்லுவேன், எப்பயுமே நம்மளோட அளவை அளந்து பார்க்குறதுக்கு தான் கல்யாணம்.
ம்.
அப்படின்னா என்னென்னா, நம்ம ரொம்ப அந்த அந்த கல்யாணங்கிற அந்த ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா நம்ம போகிற போக்குக்கு உண்டான நம்ம ஒரு சரியான போக்கில் போக மாட்டோம்.
ம்.
நம்மளை அங்கங்கே கொஞ்சம் தட்டி வைக்கிறதுக்கு கூட ஒருத்தர் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
இருக்கணும்.
இல்லைன்னா நம்ம நம்மளோட தலகணம் ரொம்ப மேலே வந்துடும். நான் தான் இந்த உலகத்தில் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு தலகணம் வந்துடும். அப்போ கூடவே தட்டி வைக்கிறதுக்கு ஒருத்தர், ஒரு நபர் வேணும். அதுக்கு தான் கல்யாணம். இந்த இறைவனே நமக்கு அப்படி தான் பார்த்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறார். ஏன் அங்கே சண்டை வருது அப்படின்னா, நம்மளோட எதிர்பார்ப்பு ரொம்ப அந்த இடத்துல அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
அது எதிர்பார்ப்பு ரொம்ப குறைவாக இருந்து நான் ஒரு நட்பு ரீதியாக எனக்கு இருக்கிற பார்ட்னரை நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்னா அங்கே சண்டை சண்டைக்கு வேலை இல்லை அந்த இடத்துல. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ரொம்ப சண்டை போட மாட்டோம். சண்டையே போட்டாலும் திருப்பி சேர்ந்துக்கிருவோம்.
ம்.
அப்படி சண்டை போட்டு ரொம்ப நாள் பேசாமல் இருந்தால் கூட திருப்பி ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஈஸியாக சேர்ந்துருவோம். ஆனால் மனைவின்னு வரும்போது தான் அங்கே ஈகோ நம்மளை இடிக்கும்.
ம்.
நீ என்ன பேசுறது, நான் என்ன முதல்ல போய் பேசுறது, அது கணவனாக வரும்போது அந்த இடத்துல ஈகோ இடிக்கும். என்றைக்கு இந்த பேட்டர்ன் எல்லாம் நம்ம கொஞ்சம் மாற்றிக்கிறோமோ, இந்த விஷயம்லாம் நம்மளை விட்டு வெளியில் போதும், சண்டைகள் ஆட்டோமேட்டிக்காக அங்கே குறைய ஆரம்பிச்சிடும். இதுக்கு நம்ம ஏதாவது காரணம் தேடிக்கிட்டே இருக்கக்கூடாது.
ம்.
என் கிரகம் தான் இந்த மாதிரி பண்ணுது, கிரகம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, உன் சண்டையை குறைச்சா உன் லைஃப்பில் நீ அனுபவிக்க வேண்டிய நிறைய நல்ல விஷயங்கள் இன்னும் காத்துக்கிட்டு இருக்கு. நமக்கு இப்போ தெரியாது. ரொம்ப கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது நமக்கு அந்த லைஃப்பில் நம்ம இன்னைக்கு போட்ட சண்டையை அன்றைக்கி உட்காந்து பேசுகிற அளவுக்கு கூட நமக்கே ரொம்ப வெக்கமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் வாழ்கிற காலத்திலே இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு நிறைய லைக்லி சப்ஜெக்ட்ஸை நம்ம நிறைய பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட்ரியாக பிடிக்குதோ பிடிக்கலையோ உட்காந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக லிசன் பண்ண ஆரம்பித்தோம்னா சண்டை வராது. ஆனால் நம்மளோட காரணத்தையும் நம்மளோட விருப்பத்தையும் அங்கே திணிக்கிறோம் இல்லையா, அது நிச்சயமாக சண்டைக்கு தான் கூட்டிகிட்டு போவோம். அதை குறைச்சிக்கிறது நல்லது.
ஓகே சார், கண்டிப்பாக சார். ஏன்னா வந்து நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்குமே ஒரு ஒன் வேர்ட் ஆன்சர் மாதிரி இல்லாமல் கிளியராக உங்களை நேரடியாக வந்து பார்த்து இந்த கேள்வியை கேட்டிருந்தா எந்த அளவுக்கு விளக்கம் கொடுத்துருப்பீங்களோ அந்த அளவுக்கான விளக்கம் வந்து ஒவ்வொரு கேள்விக்குமே கொடுத்துருக்கீங்க. இன்னும் நேயர்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கூட நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கான பதில்களை அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த ஒவ்வொரு பதில்களுமே நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.